പൂവ എടുത്ത് ഒരു മാല തൊടുത്ത് വെച്ചേ ചാസ പൂവ എടുത്ത് ഒരു മാല തൊടുത്ത് വെച്ചേ ചിന്ന രാസാ உன் தோலுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது எப்போது பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சிடே என் சின்ன ராசா உன் தோலுக்காகத்தா இந்த மாலை ஏங்குது கல்யாணம் கச்சேரி எப்போது பூ காத்துல சூடம் போல கரையிற உண்டால காத்துல சூடம் போல கரையிற உண்ண கண்ணாடி வள முன்னாடி வீழ என் மேலும் சாச்சு கல்யாணம் வரும் பெரும் நன்னால நனச்சாச்சு சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே கல்யாணம் கச்சேரி எப்போது மனசு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என்று சின்னராசா பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சே என் சின்ன ராசா காத்துல சூடம் போல கரையிற உன்னால காத்துல சூடம் போல கரையிற உன்னால கண்ணாடி வள உன்னாடி வீழ என்றேக மேலும் சாச்சு கல்யாணம் வாரம் உன்னால பேரும் நன்னால நெனச்சாச்சு சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே கல்யாணம் கச்சேரி எப்போது உனக்கு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா வாடையா வே சோங்காத்து வளக்கிது என்ன பார்த்து வாங்கலே நேரம் பார்த்து வந்து என காப்பாத்து கொத்தால மழை எம் மேல விர அப்போது சூடாச்சு எப்போது என கொத்தாக என் என்றே ஏடாச்சு மஞ்சு குளிக்க இல நெஞ்சு எரியி கொஞ்சம் அணைச்சி கொள்ளையா கல்யாணம் கச்சேரி எப்போது உனக்கு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சினே என் சின்ன ராசா பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சினே என் சின்ன ராசா உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது கல்யாணம் கச்சேரி எப்போது பூவன் எடுத்து ஒரு மாலை தொடுத்து வெற்றினே என் சின்ன ராசா பூவன் எடுத்து ஒரு மாலை தொடுத்து வெற்றினே என் சின்ன ராசா